வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. பூமி. இரும்பின் வலிமை உறுதியாயிருக்கிறது. கட்டிய வீடு. கோவில் கோபுரம் தலைநிமிர்ந்து நிற்கிறது. தமிழர் பண்பாடு. குளத்தில் மீன்கள் குதூகலமாயிருக்கின்றன. கொக்குகள். ஊரெங்கும் வெள்ளம் பாரெங்கும் பரவி வருகிறது. காய்ச்சல். வானவில் பார்க்க அழகாயிருக்கிறது. மயிலின் தோகை. விளக்குகளின் வெளிச்சம் அழகாய் தெரிகிறது. மேம்பாலம். கிராமத்துக் காடு தெளிவாய் தெரிகிறது. ஒற்றையடி பாதை. அந்தி நேரம் புத்துணர்வை தருகிறது. பரிசல் பயணம். அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ் தங்கராஜ்.